இந்த வீடியோவில் வீட்டுக்கு ரூஃப் பிளான் பண்ணும்போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. இப்போது நம்ம சைட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஸ்லாப்க்காக தான் நம்ம பிளான் பண்ணிட்டுருக்கோம். அதுக்காக இப்போ என்னென்ன மெட்டீரியல்லாம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நம்ம ப்ளையில் Shuttering அடிக்க போகிறோமா இல்லை ஷீட்டில் Shuttering அடிக்க போகிறோமான்னு அது ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கணும். ப்ளையாக இருந்தால் நாலுக்கு எட்டு, ஷீட்டாக இருந்தால் ரெண்டுக்கு மூணு. ஆக்சுவலாக நீங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறீங்கன்றது முதல்லயே பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ப்ளையாக இருந்தால் நம்ம பிளாஸ்டிங் எதுவும் பண்ண தேவையில்ல, சீலிங் வந்து நல்லா ஃபினிஷிங்காக தான் கிடைக்கும். அதனால் பிளாஸ்டிங் பண்ண தேவையில்ல, எக்ஸ்போஸ்டாக விட்டுடலாம். அதுவே நீங்கள் ஷீட் யூஸ் பண்ண போகிறீங்க, டூ பை த்ரீ இப்போ ஷீட்டு போட போகிறீங்கன்னா நிறைய ஜாயின்ட்ஸ் வரும். நான் ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் டேப்பு யூஸ் பண்ணாலுமே நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் பிளாஸ்டிங் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அது எப்படி நம்ம சரி பண்ணலான்னா, இப்போ நாங்கள் இந்த சைட்டுக்கு நாங்கள் ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். டூ பை த்ரீ சைஸில் இருக்க ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். நிறைய ஜாயின்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சீட்டோட திக்னஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அதுக்கு மேலே நாங்கள் ஒரு மட்டு மட்டு லெவல்னு ஒன்று கொடுக்குறோம். மட்டு வலிச்சுட்டு அது மேலே கொடுப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, லோக்கல்லலாம் பண்ணுவாங்க. ஒன்றரை இன்ச்சு திக்னஸில் ஒன்றுக்கு பத்துன்னு சொல்லி சிமெண்ட்டு எம்சாண்டு மிக்ஸ் பண்ணி ஒரு தின் லேயராக ஒன்று கொடுப்போம். மேலே வந்து ஷீட்டுக்கு மேலே ஒன்று ஒரு லேயர் கொடுப்போம். அதனால் ஸ்லாபோட லெவல் வந்து ஒரு ஈவனான லெவலில் கிடைக்கும். ஃபினிஷிங்குமே நீட்டாக இருக்கும். நமக்கு லைன்ஸ் எதுவும் வர வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம பிளாஸ்டிங் பண்ண தேவையில்லை, அப்படியே எக்ஸ்போஸ்டாக விட்டுடலாம். நார்மலாக இப்போ வா வேக்ஸ் பாலிஷ்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வேக்ஸ் பாலிஷ்லாம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். சீலிங்கை எதுவும் பண்ண தேவையில்ல, பிளாஸ்டிங் பண்ண தேவையில்ல. நீங்கள் ஒரு வேளை ஃப்யூச்சரில் பிளாஸ்டிங் பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஷீட்டு யூஸ் பண்ணி மட்டு வலிக்கணும் இதெல்லாம் தேவையில்லை. டைரெக்டாக நம்ம ஷீட்டை யூஸ் பண்ணி நம்ம காங்கிரீட்டை கொடுத்துடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் ஒரு ப்ரீமியமாக உங்களுக்கு ஸ்ல சீலிங் இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ளை யூஸ் பண்ணுறது நல்லது. இல்லை ஷீட் யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி ஒன் இன்ச்சுக்கு லேயர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிங்ன்ற பிரச்சனை இருக்காது. உங்கள் காஸ்ட்டுமே எக்ஸ்ட்ரா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட்ஜெட்டுக்குள்ளேயே வந்துடும். நம்ம லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் முக்கியமாக பார்க்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பிரிக் வால் போட்டிங்கன்னா வாலை கட் பண்ணிவிட்டு நீங்கள் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக கொடுத்துடலாம். ஆனால் இந்த வாலில் அப்படி முடியாது. இதில் பிளாஸ்டிங்கு எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. எக்ஸ்போஸ்டாக நாங்கள் அப்படியே தான் விட போகிறோம். வால் அப்படியே அந்த லுக்குக்காக தான் நம்ம ஆர் ஆர் ஆர்ஆர் வால்னா இந்த வால் போடுறோம். ஸ்டோன் வாலே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ எக்ஸ்போஸ்டாக விடுறதுனால இப்போ எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆர்ஆர் மேஷனரி பண்ணும்போதே சேம் டைமில் நம்ம பைப் லைன்ஸ் எல்லாம் வச்சிடணும். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பிரிக் வால் தான் பிளான் பண்ணிக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்லாப் போட்டதுக்கு அப்புறமா கூட நீங்கள் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துடலாம். எலக்ட்ரிக்கலு, ப்ளம்பிங்கு எது வேணால் கொடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த வாலில் அப்படி பண்ண முடியாது, முதல்ல வச்சாகணும். ஆக்சுவலாக வாலோட size point three five metre, மேலே இருக்க ரூஃப் பீமோட சைஸு பாயிண்ட் டூ தேர்ட்டி, கீழே வாலோட சைஸு த்ரீ ஃபிஃப்டி, மேலே டூ தேர்ட்டி. இப்போ இது கிரிட் லைன் வந்து நம்ம சென்டர் பண்ணி தான் கொடுக்குறோம். சென்டர் பண்ணி கொடுக்கும்போது ரெண்டு சைடுமே நமக்கு ஆப்செட் வரும். ரெண்டு சைடுமே வால் வந்து எக்ஸ்ப கொஞ்சம் வெளியே தெரியும், ஆப்செட் தெரியும். அந்த ஆப்செட்டில் வந்து இப்போ நீங்கள் சென்டரிங் பண்ணும்போது சைட் போர்டு அடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போர்டு வந்து பல்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம், ஸ்டார்டர் மாதிரி மேலே ஒன்று கொடுத்துட்டோம். சின்னதாக ஒரு இன்ச்சுக்கு நம்ம வால் மேலே ஃபுல்லாகவே ஓவரால் அவுட்டர் வால் எல்லாமே ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம ஸ்டார்டர் மாதிரி கொடுத்ததுனால இப்போ சைடு போர்டு வைக்கும்போது ஈஸியாக நம்ம வேலை பார்க்க முடியுது. சப்போர்ட்டுமே அந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக கொடுக்க முடியுது. இது எப்படின்னா, இப்போ நீங்கள் வாலோட சைஸை விட ரூஃப் பீமோட சைஸு சின்னதாக இருக்கும்போது நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்டர் போட்டுக்கலாம். அதுவே த கீழே வாலுமே த்ரீ ஹண்ட்ரடில் இருக்குது, மேலே ரூஃப் பீமுமே த்ரீ ஹண்ட்ரடில் இருக்குன்னா அது பிரச்சனை இல்லை. வால் ஃபேஸிங்கில் அது இப்போ அதுக்கு இதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக பீமே கொடுத்துடலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் காலம் டு காலம் வந்து பத்தடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பத்தடியில் இப்போ நீங்கள் எத்தனை ஜாக்கி கொடுக்கலான்னா மினிமம் ஒரு எட்டு ஜாக்கி கொடுக்கணும். எட்டு ஜாக்கி கொடுத்தா தான் நீங்கள் அந்த அளவுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். கம்மியாக கொடுத்தீங்கன்னா லோடு அந்த அளவுக்கு இருக்காது, பீம் பாட்டம் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்லாப்லையுமே அது மாதிரி தான். நீங்கள் ஸ்லாபில் இப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பேன் கொடுப்பீங்க, உங்களுக்கு தெரியும் ஸ்பேன் கொடுப்பீங்க. ஸ்பேன் வந்து அஞ்சு ஸ்பேன் மினிமம் கொடுத்தாகணும். பத்துக்கு பத்து ரூமாக இருந்தால் நீங்கள் அஞ்சு ஸ்பேன் கொடுத்தாகணும். அஞ்சு ஸ்பேன் கொடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், வேலை நீட்டாக இருக்கும். அப் டவுன் எதுவும் அண்டுலேஷன் எதுவும் தெரியாமல் இருக்கும். ஸ்லாபில் ஸ்லாபுக்கு மேலேயுமே ஷீட்டுக்கும் ஷீட்டுக்கும் கேப் இருக்கும். அந்த கேப் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. அதிகமாக இருந்தால் பிரச்சனை தான். முடிஞ்ச அளவுக்கு ஷீட்டும் ஷீட்டுமே ஒட்டி ஒட்டி இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. டேப் அடித்தாலுமே சில டைமில் சிமெண்ட் பால் வந்து கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்லாப் ஷீட்டு ஷீட்டு ஜாயிண்ட்டெல்லாம் கிளியராக டச்சில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம பிளான் பண்ண மாதிரி ஸ்லாப் எல்லாமே கரெக்டான Shuttering அடிச்சிருக்காங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ சில இடத்துல சங்கன் ஸ்லாப்லாம் வரும். அந்த இடத்துல டவுன் ஸ்லாப்னு சொல்லுவோம்ல, பீம் பாட்டமில் வந்து நம்ம டவுன் பண்ணி கொடுப்போம். மேலே சங்கன் டாய்லெட் ஏதாச்சும் வர்றதுக்கான அதனால சங்கன் கொடுப்போம். அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்து Shuttering அடிச்சிக்கிறது நல்லது. கடைசியாக Shuttering ஒர்க்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி திக்னஸ் ஸ்லாபோட திக்னஸ் இருக்குன்னா அந்த ஒன் ஃபிஃப்டி ஆட் பண்ணி ஒரு லெவல் ஒன் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு காங்கிரீட் போடும்போது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திரும்ப லெவல் செக் பண்ண அவசியம் கிடையாது. வாட்டர் லெவலில் டோட்டலாக ஸ்லாப் எல்லா இடத்துலையும் அங்கங்கே ஒரு மார்க் ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். லெவல் கொடுக்குற மேஸ்திரிக்கு ஈஸியாக வேலை பார்ப்பான். இப்போது நம்ம பார்த்த எல்லாமே Shuttering பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயத்தெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் காங்கிரீட் பண்ணும்போது என்ன நிறைய விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் தெளிவாக. அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. Thanks for வாட்சிங்.